திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு காவல் நிலையத்தில் திடீரென பட்டாசுகள் வெடித்து சிதறிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. தீபாவளியின் போது முறைப்படி அனுமதி பெறாமல் பட்டாசு விற்பனையில் ஈடுபட்ட கடைகளில் இருந்து பட்டாசுகளை பறிமுதல் செய்த வத்தலகுண்டு போலீசார் பறிமுதல் செய்த பட்டாசுகளை காவல் நிலைய வளாகத்தின் முதல் தளத்தில் உள்ள அறையில் பாதுகாப்பாக வைத்துள்ளனர். இந்நிலையில் துப்புரவு பெண் பணியாளர் ஒருவர் சுத்தம் செய்வதற்காக அறையை திறந்தபோது திடீரென பட்டாசுகள் வெடித்து சிதறியது பரபரப்பை ஏற்படுத்தியது. பயங்கர சத்தத்துடன் அறை முழுவதும் தீப்பற்றி எரிந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு படையினர் தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். பட்டாசுகள் வெடித்த அடுத்த கணமே காவல் நிலைய வளாகத்தின் மின் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டதால் பெரும் விபரீதமும் உயிர் சேதமும் தவிர்க்கப்பட்டது. மேலும் பட்டாசு வைக்கப்பட்டிருந்த அறையின் பக்கத்து அறையில் முக்கிய கோப்புகள் சேகரித்து வைக்கப்பட்டிருந்ததாகவும் நல்வாய்ப்பாக அனைத்தும் தீ விபத்திலிருந்து தப்பியதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.